Croatia ராணுவத்தில் ஏற்பட்ட ஆட்கள் பற்றாக்குறை காரணமாக அந்நாட்டில் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் கட்டாய ராணுவ சேவை விரைவில் அமல்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் ஆண்டு ஒன்றுக்கு நான்காயிரம் பேருக்கு ராணுவ பயிற்சி அளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பதினெட்டு வயது பூர்த்தி செய்த ஆண்களுக்கு இரண்டு மாதங்களுக்கு இந்த கட்டாய ராணுவ சேவை அறிமுகப்படுத்தப்படும் என்றும் இதில் பெண்களுக்கு விலக்களிக்கப்படும் என்றும் முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியுள்ளன. இறந்தவர்கள் பூமிக்கு திரும்புவதை கொண்டாடும் ஹாலோவின் திருவிழாவை முன்னிட்டு அமெரிக்காவின் தலைநகரான வாஷிங்டனில் வைக்கப்பட்டிருந்த பெரும்பாலான ஹாலோவின்கள் அமெரிக்க அதிபர் டிரம்பை விமர்சிக்கும் வகையில் இடம்பெற்றிருந்தன. ஒரு கோமாளியை தேர்ந்தெடுத்தால் சர்க்கஸை எதிர்பார்க்கலாம் என்ற வாசகங்களுடன் கோமாளிகள் கொண்ட ஹாலோவின், தடுப்பூசிகளுக்கு எதிரான டிரம்பின் கருத்துகளுக்கு எதிரான ஹாலோவின், வாஷிங்டனில் ட்ரம்ப் மேற்கொண்ட நடவடிக்கைகளை சித்தரிக்கும் வகையிலான ஹாலோவின் உள்ளிட்டவை இடம்பெற்றிருந்தன.
புயல் சேதத்தை மீறி உலகின் மிகப்பெரிய சரக்கு பாய்மர கப்பல் தனது முதல் அட்லாண்டிக் கடற்பயணத்தை நிறைவு செய்தது. புயலால் பின்பக்கம் சேதமடைந்த நியோலைனர் ஆரிஜின் என்ற பாய்மர கப்பல் செயின்ட் பியர் மற்றும் மெக்குலோனில் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இதையடுத்து பால்டிமோர் நோக்கி பயணத்தை தொடர்ந்த கப்பல் தனது முதல் அட்லாண்டிக் கடற்பயணத்தை வெற்றிகரமாக முடித்தது. இது சுற்றுச்சூழல் மற்றும் தொழில்துறை திறன்களின் புதிய சாதனையாக பார்க்கப்படுகிறது.
தெற்கு பிரான்சில் உள்ள ஐகுஸ் ஆறு நிரம்பி வழியும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. சேரும் சகதியுமாக காட்டாற்று வெள்ளம் கரைபுரண்டு ஓடிய நிலையில் நியோன்ஸ் நகருக்கு அருகே இரவு நேரத்தில் இரண்டு பேர் காணாமல் போனதாகவும் அவர்களை தேடும் பணியானது நடைபெற்று வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.